உள் ஒதுக்கீட்டை எதிர்க்கின்றோம். உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்றமே பரிசீலனை செய், பரிசீலனை செய், பரிசீலனை செய், பரிசீலனை செய்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் se ku tamilarasan அவர்கள். சார் வணக்கம். உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை எதன் காரணமாக எதிர்க்கிறீங்க? உள் ஒதுக்கீட்டையும் கிரீமி லேயரையும் எதற்கான காரணம் என்ன?
உச்சநீதிமன்ற தீர்ப்பு அந்த வழக்கின் அடிப்படையில், வழக்கில் மாநில மத்திய அரசுகள் வைத்த தரவுகளின் அடிப்படையில் அது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை. எதுவாக இருந்தாலும், உச்சநீதிமன்ற தீர்ப்பானாக இருந்தாலும் அது மக்கள் சார்ந்த தீர்ப்பு என்பதனாலே விவாதத்துக்குரியது, அது விமர்சனத்துக்கும் உரியது. இந்த தீர்ப்பு மத்திய மாநில அரசுகளுடைய பரிந்துரையின் பேரில் வைக்க வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு மறுபரிசீலனைக்குரிய தீர்ப்பு. இது மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஏன்னா ஏற்கனவே இந்திரா சகானி வழக்கில் ஒம்பது பேர் உள்ள ஒரு பெஞ்ச், உச்சநீதிமன்ற பெஞ்ச், இத்தகைய பதவி உயர்வு மதிப்பு மறுப்பு என்பது சமூக நீதிக்கு எதிரானது. மாநில அரசுகள்லாம் இதை வந்து பின்பற்றாதது கண்டனத்துக்குரியது இப்படிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் பதவி உயர்வு இடஒதுக்கீட்டை வலியுறுத்தியவர்கள் இதில் வந்து எப்படி உள்ளிட ஒதுக்கீட்டில் வந்து அதே ஒம்பது பேர் பெஞ்ச், இது ஏழு பேர் உள்ள பெஞ்ச், இந்த ஏழு பேர் பெஞ்சிலையும் ஒருவர் மாறா எதிர்த்து கருத்து சொல்லியிருக்கார். ஆக இப்போ ஒம்பது பேர் பெஞ்சுங்கிறது இதை விட பெரிதில்லை.
ஆமாம்,
அந்த தீர்ப்புலே, உச்சநீதிமன்ற தீர்ப்புலே முரண் இருக்குல்ல. ஆகவே இந்த முரண் களையப்பட வேண்டும், அரசியல் சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசியல் சட்டத்தினுடைய உரிமைக்கே இது எதிராக இருக்குது. ஒரு தலித், கடைசி தலித் பாதிக்கப்பட்டால் கூட குடியரசுத் தலைவர் கூட அதில் தலையிடலாம். அதனால் இதில் குடியரசுத் தலைவர் தலையிட்டு ஒரு அவசர சட்டம் கூட கொண்டு வருவதற்கான உரிமை பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாலோ உச்சநீதிமன்ற நீதிபதி வழங்கினாலோ ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை என்கிற போது குடியரசுத் தலைவர் கூட தலையிடக்கூடிய வாய்ப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது.
பாரத் பந்தோட ஒரு அங்கமாக தான் நீங்கள் இன்னைக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணுறீங்க.
பாரத் பந்த் என்பது திட்டமிட்டிருக்கிறோம், பலரும் சேர்ந்து திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கான பிரச்சார யுத்தியாக தான் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்களை எல்லாம் வந்து மாநிலத்தில் இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா, ஆனால் என்ன, நீங்கள் வந்து இப்போது இன்னொரு முறை பெஞ்ச், பதினோரு பேர் பெஞ்ச் இதுக்கு போனாலும் கூட இந்த தீர்ப்பு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு? பதினாலு ஆண்டு காலம் ஓடிடுது. பதினாலு ஆண்டு காலம் ஓடிடுது. பதினாலு காண்டம் என்பது ஒரு பாதி தலைமுறை. இப்போ இன்னொரு பதினோரு பேர் பெஞ்சுக்கு போனால் அவங்க வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் எடுத்துக்கிட்டா இன்னொரு தலைமுறை போயிடும். அதனால் இது பெஞ்சில் எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் உடனடியாக வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு ஒரு தடை.
ஸ்டே அதுவும் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, பட்டியலின சாதிகளுக்குள்ள வந்து உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், அதுக்கு வந்து மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லுது. நீங்கள் வந்து இந்த உள்ஒதுக்கீட்டை எதுக்கு எதுக்குறீங்க? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது, அதில் அருந்ததிகளுக்கு மூணு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது.
இது சாதாரணம். நான் அடுத்த கேள்வி கேட்குறேன். இந்த scheduled caste என்று சொல்லப்படுகிற ஒடுக்கப்பட்ட மக்களின் பட்டியலிலிருந்து மாநில அரசு ஒரு சமூகத்தை எடுக்க முடியுமா? ஒரு சமூகத்தை சேர்க்க முடியுமா? சேர்ப்பதற்கும் எடுப்பதற்கும் அதிகாரம் இல்லாதவர்களுக்கு பிரிப்பதற்கு அதிகாரம் எப்படி தரலாம்? அவர்களுக்கு எப்படி அந்த அதிகாரம் வருகிறது? இப்போ எத்தனை இப்போ வந்து குஜ்கார் பிரச்சனை என்ன பிரச்சனை? எவ்வளோ பிரச்சனையாக அது எழுந்து கொண்டிருக்கிறது. இப்போ மணிப்பூரில் என்ன பிரச்சனை? மணிப்பூரில் மலைவாழ் மக்களுக்குள்ள இரு சமூகம் இப்போ மோத விட்டு வேடிக்கை பார்த்து இன்னும் அங்கே அமைதி வந்ததா? பிரதமர் அங்கே உள்ளிட்டவர்கள் அங்கே போக முடிந்ததா? பிரதமர் உள்ளிட்டவர்கள் போக முடிந்ததா? அங்கே இன்னமும் பிரச்சனை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதே பிரச்சனை தானே. இதை போல இந்தியா முழுதும் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒன்றிணையக்கூடாது, அவர்கள் பிரிந்திருக்க வேண்டும், அவர்களுக்குள்ளாகவே மோதல் வர வேண்டும். என்னங்க நம்ம கிராமத்தில் பழமொழி சொன்ன மாதிரி தான் அந்த பூனைகளுக்கு அப்பத்து பங்கிட்டு கொடுக்குற கதை இருக்குமே, அதை போல இல்லைமா இது ஒரு கதையாக இருக்குது.
இல்லை, என்னோட சந்தேகத்தை கேட்டுறேன். பட்டியலின சாதிகளுக்குள்ள இல்லை இல்லை நான் கேட்டுறேன், நீ பதில் சொல்லுங்க.
எப்படி அதாவது நான் கேட்குற கேள்வி
பட்டியலின சாதிகள் இருக்காங்க, அதுக்குள்ள உள்ள சில சாதிகளுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கல, இடஒதுக்கீடு வந்து அவங்க பயன்பெறல அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னா அது நமக்கு எங்கே பாதிக்குது?
அதை அதை தான் நான் கேட்குறேன். இப்போ இந்தியா முழுதும் ஆயிரத்தி நானூறு சாதி இருக்குது. இதில் scheduled caste, ஷெட்யூல்டு ட்ரைப், இந்த ரெண்டும் சேர்த்தா ஆயிரத்தி நானூறு உட்சாதிகள் இருக்குது. அந்த உட்சாதிகளில் அந்த உட்சாதிகளில் இன்றைக்கி பல பெயர்கள் காலத்தால் போயிடுச்சு. இப்போ போய் ஒரு தாசில்தார்கிட்ட நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து சண்டாளன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுனா, ஏப்பா அது மாதிரி ஒரு ஜாதி இருக்க மாதிரியே தெரியலையேன்னு தருவானா?
சமீபத்தில் நிறைய சர்ச்சைகள் வந்து அதோட
சர்ச்சை வந்தது இல்லை. ஏன்னா அது மாதிரி தெரியாமல் தானே சர்ச்சை வந்தது. அதனால தான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். பல சாதிகள் காலத்தால் அது வந்து காலப்போக்கில் அப்படி அழைக்கப்படுவதே மறைந்து போய்க்கிருக்கு, மருவி போயிட்டுருக்கு. இந்த இதற்கு இடையில் ஆயிரத்தி நானூறு சாதிகளை இருபத்தி ரெண்டு சதவீதத்தை எப்படி பிரிக்க முடியும்? மத்திய அரசு பிரிக்க முடியுமா? மத்திய அரசுக்கு நீ பிரிக்க முடியாது. ஆனால் மாநில அரசு பிரித்தீங்கன்னு அதிகாரம் கொடுப்பீங்களா? நீங்கள் பிரிப்பீங்களா? உங்களால் பிரிக்க முடியுமா ஆயிரத்தி நானூறு செய்தியை? அதே மாதிரி தான் பிசியில் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட சாதி இருக்குது. நாலாயிரத்தி அறநூறு இவங்க கணக்கு, அது ஐயாயிரம் வரைக்கும் வந்துடுச்சு. ஐயாயிரம் சாதி. எஸ்சியில் ஒரு ஆயிரத்தி நானூறு, பிசியில் ஒரு ஐயாயிரத்தி மேற்பட்ட சாதி. இப்போ ஏழாயிரம் சாதி இருக்குங்க. எல்லா சாதியும் அங்கீகரிக்கப்பட்டது. இதில் பிரிவுக்குள்ள பிரிவு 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 எல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் இப்போ நீங்கள் நாம் சொல்கிறோம் இல்லை, பறையர் என்கிற ஒரு சமூகத்தில் மட்டும் உட்பிரிவுகள் எவ்வளோ இருக்குது தெரியுமா? பதினஞ்சுக்கு மேற்பட்ட உட்பிரிவுகள் இருக்குது. இப்படி நீங்கள் தொடங்கினீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டதே இந்தியாவில் ஏழாயிரத்தி ஐநூறு சாதி, அங்கீகரிக்கப்படாத ஒரு எழுபதாயிரம் உட்பிரிவு. இது பிரிக்க முடியுமா? ஒரு தொகுப்பாக தான் செய்ய முடியும். அந்த தொகுப்பை அதுவும் யார் செஞ்சது? பிரிட்டிஷ் செஞ்சது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் இந்த இந்த தொகுப்பு எப்போ உருவாக்கப்பட்டது? முதல் முதல் சுதந்திர இந்தியாவிலே உருவாக்கப்பட்டது, பிரிட்டிஷ் அரசாங்கம் செஞ்சது. இப்போ அதற்கப்புறம் இதில் வந்து என்ன நீங்கள் சேர்க்குறீங்க? மத்திய அரசு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி சிலது சேர்த்துருக்கு, சிலது எடுத்திருக்கு எடுத்திருக்கு. ஆக அது இதுக்கும் மேலாக நான் இன்னொரு கருத்து, ஒரு அரசியல் ரீதியான கருத்தை சொன்னால் அரசியல் ரீதியான கருத்தை சொன்னால் அது இன்னும் விமர்சனத்துக்கு உள்ளாகும். இது இந்த ஒப்பந்தம், அதாவது reservation in election, reservation in employment, reservation in education, இந்த மூணு தான் இடஒதுக்கீடு. எங்கே எங்கெங்க? Reservation in election, reservation in education, reservation in employment, இந்த மூன்று தான். இந்த மூன்றில் இந்த ஒப்பந்தம் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தானே உருவாச்சு? எப்படி உருவாச்சு? பூனா ஒப்பந்தத்தில் உருவாச்சு. பூனா ஒப்பந்தத்தில் யாரெல்லாம் கையெழுத்து போட்டாங்க? பாபா ambedkar தலைமையில் இந்தியா முழுவதும் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர்களெல்லாம் சேர்ந்து ப கையெழுத்து போட்டாங்க. தமிழ்நாட்டிலிருந்து அதில் பங்கேற்றவர்கள் தலைவர் எம் சி ராஜா, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டின் சார்பாக அதில் கையெழுத்து போட்டாங்க. அவங்களாம் கையெழுத்து போட்டு இந்த ஒப்பந்தம் என்ன, எந்த கட்டத்தில்? இஸ்லாமியர்களுக்கு தனிநாடு உருவான கட்டம், பாகிஸ்தான் உருவான கட்டம். அப்போது இந்த நாடு துணை உருவாவதற்கு, இந்த நாடு உருவாவதற்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ராஜாக்களிடமிருந்து மன்னர்களிடமிருந்து ஒரு நாடு உருவாவதற்கு இந்த ஒப்பந்தம் இல்லைன்னா உருவாயிருக்குமா? பாபா ambedkar உம் ஜனாப் ஜின்னாவை போல நானும் ஒரு நாடு கேட்பேன்னு உட்காந்தா என்ன ஆயிருக்கும்? இந்தியான்ற ஒரு நாடு உருவாயிருக்குமா? ஏற்பட்டிருக்குமா? நான் இந்த இந்தியா துண்டாடப்படுவதை விரும்பப்படவில்லை. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமை, அதற்கான பாதுகாப்பு, உத்தரவாதம், அந்த உத்தரவாதம் தானே நீங்கள் கொடுத்தது. இது காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு பொறுப்பா, பாஜக அரசாங்கத்துக்கு பொறுப்பா, இல்லை இங்கே இருக்கிற திமுக அரசாங்கத்துக்கு பொறுப்பா? எந்த அரசியல் கட்சிக்கு பொறுப்பு? இது ஒரு ஒப்பந்தம்.
இல்லை, இங்கே உள்ள கட்சிகளும் ஆதரிக்கிறாங்கல்ல.
நீ இல்லை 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 உங்களுக்கு இந்த ஒப்பந்தம் எப்படிப்பட்ட, நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் பாகிஸ்தானுக்கு நாடு கொடுத்தோம். நாடு கொடுத்த பிறகு அப்போ போட்ட ஒப்பந்தத்தில் ஒரு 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 ஒப்பந்தம் என்ன தெரியுமா? ஒரு ஒப்பந்தம், செலவுக்கும் பணம் கொடுக்கணும், நாடு கொடுத்ததோட போதாது. ஜின்னா என்ன கேட்டார்? நாடு கொடுத்துட்டா நாட்டுக்கு செலவுக்கு பணம் வேணுமில்ல அப்படின்னு கேட்டார். பணம் கொடுக்குறதா அதையும் ஒத்துக்கிட்டோம், தவணையாக கொடுத்துட்றோன்னு. ஒரு தவணை கொடுக்கல, மூணு கோடி ரூபா வழங்கலைன்னு ஒன்று எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு பிரச்சனையாச்சு தர வேண்டிய பணத்தை கொடுக்கலன்னு பாகிஸ்தானில் கேட்டாங்க, பிரச்சனையாச்சு. பிரச்சனையான பிறகு நீங்கள் கோட்ஸே காந்தியை சுடுறார். கோட்ஸே வாக்குமூலத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? நாட்டையும் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் பணம் கேட்குறாங்க, அந்த பணத்தையும் காந்தி ஒத்துக்கிட்டாரு. ஏன் இந்த காந்தி இந்த பணம் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாரு? பணத்துலேயும் பங்கு கேட்டாங்க அவங்க. இதானே பிரச்சனை. அப்போது பணத்தில் பங்கு கொடுக்கலன்னு இவ்வளோ பிரச்சனையாச்சே. போட்ட ஒப்பந்தத்தை இது வரைக்கும் நான் கேட்குறேன் இது வரைக்கும் நான் கேட்குறேன் இந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் மத்திய மாநில அரசு மத்திய பணிகளில் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா? எழுபத்தஞ்சு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று இது நிரப்பப்பட்டிருக்கிறதா? இதை ஒரு விளக்கம் விடுங்க. நிரப்ப நிரப்பியிருக்கீங்களா? முதல்ல நீங்கள் உள்ளீடு ஒதுக்கீடெல்லாம் கொடுக்குறது இருக்கட்டும், இதை நிரப் நிரப்பலையே நிரப்பலையே.
இல்லைன்றீங்க.
இதை நான் கேட்குறப்போ நீங்கள் என்ன புள்ளி விவரத்தில் கேட்குறீங்கன்னுவாங்க. புள்ளி விவரம் உங்ககிட்ட தான் இருக்கு, எங்களுக்கு தெரியுது. ஒரு முறை எதிர்கட்சி தலைவர் கருத்திருமன் சொன்னார், சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி கேட்டார். கேள்வி கேட்குறப்ப சொன்னார், தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடி காகங்கள் இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன்னார். அமைச்சர் என்ன இப்படி மாட்டிக்கிட்டாரா இவர், என்ன கணக்கு வச்சு சொல்கிறாருன்னு எந்திரிச்சு அமைச்சர் கேட்டார். எதிர்கட்சி தலைவர் எந்த கணக்கில் சொல்கிறாரு இவ்வளோ காகம் இருக்குதான்னு? எனக்கு தெரிஞ்ச கணக்கில் நான் சொல்கிறேன், நீங்கள் தான் தி துறையை வச்சுருக்கீங்க, நீங்கள் கணக்கு போட்டு சொல்லுங்களேன்னு. அதுக்காக தான் நான் இதை சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச கணக்கு, என்கிட்ட அதிகாரம் இல்லை, என்கிட்ட டிபார்ட்மெண்ட் இல்லை, துறை இல்லை, நான் எனக்கு தெரிஞ்ச கணக்கு சொன்னேன். நீங்கள் சொல்கிற தப்புன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கிறீங்களா, துறையை வச்சுருக்கிறீங்களா, நீங்கள் சொல்லுங்கள். அப்போ எதுக்கு சரின்னு இத்தனை காலம் தான் பறக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். இது நான் அந்த கேலிக்குள்ளே போகல, ஆனால் நான் கேட்குறேன், உங்ககிட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா சார், creamy layer சஜஷனை ம்
ஏன் நீங்கள் ஒரு பொது மனிதர், நான் கேட்குறேன், இடஒதுக்கீடுலாம் உள்ள இடஒதுக்கீடு இதெல்லாம் கூட இருக்கட்டும், பொது தொகுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஐம்பது சதவீதம் மத்திய தொகுப்பில், மாநிலத்தில் பொது தொகுப்பு முப்பது சதவீதம். இது ஜென்ரல். இந்த ஜென்ரலில் ஒடுக்கப்பட்டவனுக்கு இவ்வளோ காலமாக வந்திருக்கானா இல்லையா? எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? ஏன் அதில் இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா? எதுக்கு ஜென்ரல்னு வச்சுருக்கீங்க? இது அவருக்கு சொந்த இடம், சொந்த இடம் அவருடையது. இது தெரு, இந்த தெருலையும் அவர் போகலாமில்ல?
இந்த தெருவிலும் போகலாம் இல்லை அவரு, நானும் போகலாம் அவரும் போகலாம். இது அவருக்கு மட்டுமே இது இருக்கிறதுனால இது அவருக்கு மட்டுமே சொந்தம்னு சொன்னால் சரியாக இருக்குமா? இந்த முப்பது சதவீதத்திலையோ அந்த ஐம்பது சதவீதத்திலையோ தலித்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் பிற பிற டேட்டாக்களை கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அடிப்படையாக நம்ம சொல்கிற நோக்கம் என்ன, நீங்கள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன, அடிப்படை காரணம் என்ன? ஒரு சமூகம் மேம்படணும், நம்ம சமூகத்துக்குள்ளே இருக்காங்க, அவங்க மேம்படலைன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க, ம்,
இது ஒரு காணல் நீர், இது கற்பனை. நடைமுறையில் அவளை பிரித்தாளுவதற்கு தான் பயன்படும்.
அதான் காரணம்ன்றீங்க. நன்றி சார்.